18 வயசில் நான் உள்ளே போனேன். இப்போது 44 வயசு 45 வயசில் வெளியே வந்திருக்கேன். சமூகம் இந்த மாதிரி கட்டடங்கள் எதுவுமே இல்லை, இல்லை காடுகள் மேடுகளாக இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தா உலகமே எங்களுக்கு புதுசாக தெரியுது. இந்த உலகத்தில் நானும் வாழ்கிறேங்கிறப்போ மனசு ரொம்ப சந்தோஷமாகுது.
சிறைச்சாலைங்கிறது வந்து ஒரு நடமாடும் ஒரு சுடுகாடு தான். அந்த புதைக்கப்படாத உயிர்கள் வாழக்கூடிய ஒரு இடம்தான் சிறைச்சாலை. இறந்து போய் புதைக்கப்பட்ட ஒரு மனிதனை வந்து மீண்டும் புதைகுழியிலிருந்து வெளியெடுத்தால் அவனுக்கு உயிர் கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படித்தான் எங்களுடைய வாழ்க்கை, எங்கள் மனநிலை இருந்துச்சு. ஃபோனை கையில் வைக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது சார். ஃபோனை கையில் வச்சா அது வெயிட்டாக தெரியுது, பேக்கெட்டில் வச்சா இடைஞ்சலாக தெரியுது. எதுக்கு இந்த ஃபோனுங்கிற மாதிரி இருக்குது.
ஒரு சமையல் வேலையில் இருந்துகிட்டு இருந்தேன். அதெல்லாம் எனக்கு அதை கையும் ஓடல காலும் ஓடல. அதெல்லாம் விட்டுட்டு இறைவனுக்கு அதை சுஜூது பண்ணி நன்றி செலுத்திட்டு என் மனைவிக்கு தகவல் தம்பிகளுக்கெல்லாம் கூப்பிட்டு சொன்னோம். அன்றைக்கி ஃபுல்லாகவே எனக்கு கை எதுவுமே ஓடல, சுத்தமாக தூங்கவும் இல்லை. எப்போ போய் அந்த காப்பி வாங்கிட்டு நம்ம வருவோம், இதுலேருந்து முழுமையாக விடுதலை பெறுவோன்றது தான் முழு ஓட்டமாக இருந்துச்சு.
என் பேர் முகமது இப்ராஹிம். 25 ஆண்டுகளுக்கு மேலாக ஆயுள் தண்டனை சிறைவாசியாக கோவை மத்திய சிறையில் இருந்து தற்போது 7 மாதங்களுக்கு முன்பு உச்சநீதிமன்றத்தால் ஜாமீனில் வெளியே வந்துள்ளேன். தற்போது அரசு இப்போ எங்களுக்காக போட்ட ஒரு ஜியோவில் பொது மன்னிப்பில் நாங்கள் வெளியே வந்துள்ளோம். நாங்கள் எங்களை வந்து 25 ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் சிறையிலிருந்து ரொம்ப ரொம்ப துயரம் அனுபவித்தோம். இப்போ வெளியே வந்து எங்கள் சுதந்திர காட்ட இது நாங்கள் போடுறப்போ மனம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்கிறப்போ எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது. இந்த எங்களுக்காக விடுதலை சாத்தியப்படுத்தி கொடுத்த அரசுக்கு ரொம்ப நன்றி. இந்த விடுதலைக்காக வேண்டி போராடின அனைத்து உள்ளவங்களுக்கும், அனைத்து சமூகங்களுக்கும், அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும், அனைத்து அமைப்புகளுக்கும் இந்த நேரத்தில் நான் மனமார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
யார் யாரெல்லாம் உங்களுக்கு பெருமளவில் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க இந்த விடுதலைக்காக?
இதற்காக எனக்கு இஸ்லாமிய அமைப்பு அனைவருமே எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. தமிழ்நாடு முஸ்லீம் கழகம், எஸ்டிபிஐ, முஸ்லீம் லீக்கு, ஐக்கிய ஜமாத்து, நிறைய இயக்கங்கள், இன்னும் நிறைய இயக்கங்கள், மஜக, நிறைய இந்த மாதிரி பேர், இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து, ஜாக், இந்த மாதிரி நிறையா பேர் எங்களுக்கு வந்து உதவி செஞ்சாங்க. அது இல்லாமல் அரசியல் கட்சிகள், விடுதலை சிறுத்தை கட்சிகள், காங்கிரஸ்ஸு, இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சிகள், இந்த மாதிரி நிறைய கட்சிகள் வந்து எங்களுக்காக உதவி செஞ்சாங்க, எங்களுக்காக போராடினாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த தருணத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ இந்த விடுதலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த அறிவிச்ச உடனே, ஏன்னா இஸ்லாமியர்கள் விடுதலைங்கிறது பெரும் சவாலான ஒரு ஒன்று, அதை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமையில உங்களுக்கு விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனே அந்த நேரம் எப்படி இருந்தது?
அது சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம். உள்ளத்தில் வந்து மீண்டும் அந்த சிறைக்கு அந்த நரகத்துக்குள்ளே போயிடக்கூடாதுங்கிற, அதாவது சிறையில் நாங்கள் இருந்தோன்னா அந்த ஒவ்வொரு நேரமும் சாயந்தரம் 6 மணி ஆச்சுன்னா எங்களுக்கு மனசெல்லாம் பதப்படுக்கும். உள்ளே பூட்டிடுவாங்க. அந்த இருட்டு அறைக்குள்ளே வந்து இருப்போம். காலைல மறுநாள் காலைல 6 மணிக்கு திறக்கிற வரைக்கும் எங்களுக்குள்ளே உள்ளுக்குள்ளே எங்களுக்கு என்ன ஆகும்னு தெரியாது. உடம்பு சரியில்லைனா கூட அர்ஜென்ட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க. ஒரு மெடிசன் சரியாக மெடிசன் கிடைக்காது. அந்த டைம் தான் எங்களுக்கு குடும்பத்து ஞாபகம்லாம் வரும். குழந்தை ஞாபகம், மனைவி ஞாபகம், குடும்ப ஞாபகம்லாம் வரும். அப்போ மேலும் மேலும் எங்களை மன உளைச்சல் எங்களுக்கு அதிகமாகும், மன இறுக்கமாயிரும். இரவுலாம் சில நேரம் தூங்காமே அப்படியே நாங்கள் நாளை கழிப்போம். வெளியே வந்து அதுக்கு நேர்மாறாக எங்களை உள்ள அப்படியே பூரிப்படையுது. மீண்டும் அந்த நரகத்தில் போக மாட்டோங்கிற இது மனசு ஃபுல்லாக நிறைஞ்சனால அப்படி சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷங்கள் எங்கள் குடும்பம் மனைவி கூட வாழ்கிறப்போ, அந்த சமூகத்தில் வாழ்கிறப்போ, நாங்கள் போகிறப்போலாம் இந்த சமூகம் இந்த மாதிரி கட்டடங்கள் எதுவுமே இல்லை, இல்லை காடுகள் மேடுகளாக இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தா உலகமே எங்களுக்கு புதுசாக தெரியுது. இந்த உலகத்தில் நானும் வாழ்கிறேங்கிறப்போ மனசு ரொம்ப சந்தோஷமாகுது. ஆனால் எப்படி இந்த வாழ போகிறோம் அதுதான் எங்களுக்கு வந்து கன்ஃபியூஷனாக இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து 18 வயசில் நான் உள்ளே போனேன். இப்போது 44 வயசு 45 வயசில் வெளியே வந்திருக்கேன். அப்போது இந்த வயசுக்கு அப்புறம் நான் என்ன வேலை, என்ன தொழில் செய்யணும், என்ன வேலை போகணுங்கிற ஒன்றும் புரியாத இதாக இருக்கேன். ஆனால் குடும்பத்தோடு இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன மகிழ்வாக இருக்குது. அந்த ஒரு நிம்மதி எங்களுக்கு போதுமானதாக தோணுது இப்போதைக்கு.
இப்போ நீங்க அந்த இப்போ சிறையிலேருந்து நீங்க வெளியில வந்த அந்த தருணத்துல ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன தோணுச்சு? விடுதலை ஆயிட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன தோணுச்சு?
விடுதலை ஆகிட்டுன்னு சொன்னாக்க எங்கள் இறைவனுக்கு நான் நன்றி செலுத்தினேன். இறைவனுக்கு நன்றி செலுத்தி யாருமே சாத்தியப்படாத ஒரு சம்பவத்தை திமுக அரசு எங்களுக்கு சாத்தியப்படுத்தி கொடுத்ததில் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சோம். ஏன்னா ஒவ்வொரு அரசுட்டையும் நான் எங்கள் குடும்பத்தாரும் சமூகம் வந்து போய் போராடுறப்போ பார்க்கலாம், இல்லை அது பண்ணலாம் இது பண்ணலாம், நிறைய சட்ட சிக்கல்கள்லாம் சொல்கிறப்போ திமுக அரசு நல்ல தைரியமாக வந்து இந்த மக்களை நான் விடுதலை செய்யலாங்க ஒரு அவங்களுக்கு ஒரு இதை கொடுத்து ஒரு நல்ல தில்லா நின்று அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. அது எங்கள் மகிழ்ச்சியாக இருந்தது. இன்னொன்று எங்களோட சிந்தனை அதுதான். இறைவன் நன்றி செலுத்தி இந்த அரசுக்கு நன்றி செலுத்திட்டு எங்களுக்காக வேண்டி உழைச்சவங்களை பற்றி நாங்கள் சிந்தித்தோம். ரொம்ப கஷ்டப்பட்ட எங்களுக்காக வேண்டி அவங்க குடும்பத்தெல்லாம் விட்டு ரோட்டுக்கு வந்து உழைச்சவங்களுக்கு வந்து நான் சிந்தித்தேன். அதுக்கப்புறம் குடும்பத்தோட மகிழ்வாக இருக்கேன்.
இப்போ நீங்க ஃபேமிலி, மனைவி, மற்ற நண்பர்கள் இவங்கெல்லாம் சந்திக்கும் போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னாங்க, செஞ்சாங்க?
இன்னும் நான் வந்து நிறைய நண்பர்கள் சந்திக்கலை. உண்மையை சொல்ல போனால் எனக்கு இந்த 7 மாதத்தில் நண்பர்கள் சொல்லிட்டு யார் இன்னும் நான் அடையாளப்படுத்தலை. இன்னும் இப்போ நான் வந்து 18 வயசில் போனனால அந்த நண்பர்களை இப்போ எங்கே இருக்காங்கன்னு நான் தேடிட்டு இருக்கேன். கூட படித்தவங்க இல்லை யாருமே நான் இன்னும் சந்திச்சிட்டல. குடும்பத்தோடு தான் நான் இருக்க மேக்ஸிமம் இருந்துகிட்ருக்கேன். ஏன்னா எனக்கு குடும்பம் உறவினர்கள் வந்து நான் வந்து எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்கள்ட்ட சந்தித்து அதுலேயே நான் நேரத்தை போக்கிட்டு இருக்கேன். அதுலேயே எனக்கு நாள் ஓடிடுச்சு, நாள் ஓடுன்னு எனக்கு தெரில. அதனால் வந்து இனிமேல் தான் என் நண்பர்களை, பழைய நண்பர்களை நான் சந்திக்கணும். ஸ்கூல் நண்பர்களை, எங்களுக்காக நான் சிறையில் இருந்தப்போ எங்களுக்காக உதவி செஞ்ச நண்பர்களை சந்தித்து அவங்கள நன்றி சொல்லணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
இப்போ நீங்க என்ன செய்யலான்றீங்க அடுத்த கட்டமா?
அதை நாங்கள் இந்த வயசுக்கு மேலே வந்து வேலைக்கு போகிறது கொஞ்சம் சாத்தியம் இல்லாத ஒன்று.
லைஃப்.
அதனால் தொழில் ஏதாவது செய்யணும்னு இது பண்ணிருக்கோம். அந்த தொழிலுக்கு வந்து மூலதனம் முதலீடு வேணும். அந்த முதலீடு வந்து என்ன செய்கிறதுன்னு நாங்கள் முழிச்சிட்ருக்கோம். அதுக்கு ஏதாவது யாராவது இயக்கங்களோ ஏதாவது செல்வந்தர்களோ இல்லை அரசியல் கட்சிகளோ எங்களுக்கு உதவி செஞ்சால் அது மேலும் எங்களுக்கு கொஞ்சம் வலுவாக இருக்கும்.
தமிழ்நாடு அரசாங்கம் அது தொடர்பாக ஏதாச்சும் பரிசீலித்து உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்களா?
அரசு வந்து எங்களுக்கு வந்து மறுவாழ்வு மையம், சிறைவாசிகள் மறுவாழ்வு மையம்னு ஒன்று இருக்குது. அதன் மூலமாக எங்களுக்கு அவங்க எங்களுக்கு தொழில் ரீதியாக சிறு தொழில் இந்த மாதிரி இதுக்கு உதவி செஞ்சால் அது மூலம் நாங்கள் வந்து பயன்பெறுவோம். எங்கள் குடும்ப வாழ்வாதாரத்தில் முன்னேறும்.
என் பேர் சாகுல் ஹமீது. நான் 27 ஆண்டுகளாக ஆயுள் தண்டனை சிறைவாசியாக சிறையில் இருந்தேன். தொடர்ந்து நாங்கள் வந்து எங்களுடைய பொது மன்னிப்பு முன் விடுதலைக்காக தொடர்ந்து அரசிடம் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருந்தோம். திமுக அரசு வந்த பிறகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் பரிசீலனை கொண்டு போகப்பட்டது. அவர்கள் தான் எங்களுடைய கோரிக்கைகளை பரிசீலித்து எங்கள் விடுதலைக்காக அவர் எங்களுக்கு வந்து உதவி செஞ்சார். தொடர்ந்து அவர் வந்து எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிப்படி எங்களை விடுதலை செய்வதற்கு எல்லா நிலையிலையும் எங்களுக்கு ஆதரவாக இருந்தார். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திமுக அரசு வந்த பிறகு தான் எங்களுக்கு விடுதலை மேல ஒரு நம்பிக்கையே வந்துச்சு. 20 வருஷம் தொடர்ந்து நாங்கள் போராடி இருக்கோம். இந்த போராட்டத்தை முதல்ல துவக்கி வச்சது யாருன்னா எங்கள் குடும்ப பெண்கள் தான். மழையிலையும் வெயில்லையும் ஒவ்வொரு ஊராக போய் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் தான் அவங்க போராடினாங்க. அந்த போராட்டத்தை பார்த்து தான் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் ஒவ்வொரு சமூக இயக்கங்களும் வந்து போராட்டம் பண்ணினாங்க. அந்த போராட்டத்து நேரத்தில் முதலமைச்சர் அவர்களுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அவர் கொடுத்த வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முஸ்லீம் சிறைவாசிகளை விடுதலை செய்வோம்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. அவர் கொடுத்த வாக்குறுதியை அவர் வந்து நிறைவேற்றி வச்சுட்டார். ஒரு இரக்கமுள்ள ஒரு முதல்வர் இருக்கிறதுனால எங்களுக்கு விடுதலை சாத்தியமாக இருக்குது. தமிழக அரசுக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எங்களுக்காக உழைத்த அமைப்புகளுக்கும் மற்ற நண்பர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
இப்போ சிறையிலேருந்து நீங்கள் விடுதலை அப்படிங்கிற ஒரு விஷயம் அது வந்து பெரும் கனவாக இருந்திருக்கும். அந்த இது வந்து விடுதலைங்கிறது உங்களுக்கு அறிவிச்ச அந்த தருணம் எப்படி இருந்தது?
ரொம்ப படபடப்பாக தான் இருந்துச்சு. குடும்பத்தாரெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்களுக்கு வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு இரண்டாம் வாழ்க்கைங்கிற மாதிரி தான். இறந்து போய் புதைக்கப்பட்ட ஒரு மனிதனை வந்து மீண்டும் புதைகுழியிலிருந்து வெளியெடுத்தால் அவனுக்கு உயிர் கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படித்தான் எங்களுடைய வாழ்க்கை, எங்கள் மனநிலை இருந்துச்சு. வாழ்க்கையே எங்களுக்கு இல்லை, நீ வாழவே முடியாதுங்கிற சூழ்நிலையில் இறைவன் எங்களுக்கு கொடுத்த உதவி இந்த மறு வாழ்க்கை.
அதனால் வந்து அந்த தருணம் இப்போ வரைக்கும் நாங்கள் அது பதற்றத்தோடதையும் இந்த ஒரு பரபரப்போடு தான் இருக்கோம். இன்னும் நாங்கள் வந்து ஒரு முழு மனநிலைக்கு வர முடியாத அளவுக்கு பதற்றத்தில் தான் இருக்கோம். உலகமே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரு காட்டுக்குள்ளே கொண்டு இறக்கி விட்டுட்டு எல்லாம் விட்டு போட்டு போனால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்குது. இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் இந்த மக்களோட பழகி தொழில் பழகி எங்களுக்கான ஒரு வருமானத்தை உருவாக்க முடியும். அந்த விஷயத்தில் அரசும் எங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்தால் அது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு தருணமாக இருக்கும். நாங்கள் அதையும் அரசுக்கு நாங்கள் வைக்கிறோம். எல்லாருமே இந்த அரசு வந்த பிறகு ஒட்டுமொத்த காவல்துறை அதிகாரிகள் எங்களுக்கு நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. இப்போ கோயம்புத்தூர் இருக்கிற கமிஷனர் ஐயா அவர்கள் வந்து எங்களோட விடுதலையில் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு உதவியாக அவர் இருந்தாங்க. அந்த ஒட்டுமொத்த கோவை மாநகரம் காவல்துறையும் சரி, எங்கள் சிறைத்துறை அதிகாரிகளும் எங்களுக்கு உதவியாக இருந்திருக்காங்க. சிறை எங்களுக்கு வந்து கடுமையான ஒரு கஷ்டமாக இருந்தாலும் ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விடுதலை கிடச்சது தான்.
இப்போ இந்த விடுதலை போய் நீங்கள் சைன் பண்ணியிருப்பீங்க லாஸ்ட்டாக போயிட்டு ஒரு ஃபைலில் இனி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையெழுத்து போடும்போது என்ன என்ன தோணுச்சு உங்களுக்கு?
அந்த கையெழுத்து போடுற அந்த நேரத்தில் வந்து நீ இந்த இடத்த நாம் மட்டுமில்லை யாருமே பார்க்கக்கூடாது, நமக்கு பிடிக்காதவங்களும் இந்த இடத்துக்கு வரக்கூடாது. சிறைச்சாலைங்கிறது வந்து ஒரு நடமாடும் ஒரு சுடுகாடு தான். அந்த புதைக்கப்படாத உயிர்கள் வாழக்கூடிய ஒரு இடம்தான் சிறைச்சாலை. அங்கே உணர்வுகளுக்கோ உரிமைகளுக்கோ எந்த மரியாதையும் எந்த இதுவும் இல்லை. சிறை சட்டம் அப்படித்தான் இருக்குது. சிறை சட்டப்படி சிறையில் வந்து எந்த ஒரு மனிதனும் வாழ முடியாது. அதனால் நாம் மட்டுமல்ல, நமக்கு பிடிக்காதவங்களும் கூட, நாம் யாரை வெறுக்கிறோமோ அவங்களும் கூட சிறைக்குள்ளே வரக்கூடாது. இது சிறைக்குள்ளே போயிட்டு வந்தவங்களுக்கு யாருக்கும் கோபம் வராது, சண்டை போடணும் ஒரு எண்ணம் வராது. சிறை அவ்வளோ கொடூரமான இடம். அதனால் அந்த சிறைச்சாலையிலேருந்து வெளியே வரும்போது என் எண்ணங்கள் பூரா இந்த இடம் என் வாழ்நாள் ஒரு நாளும் எந்த நிலையிலையும் நமக்கு கவனத்துக்கு வரக்கூடாது, யாருக்கும் வரக்கூடாதுங்கிற எண்ணம் தான் இருந்துச்சு.
இப்போ என்ன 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 இந்த சுதந்திர காற்றை சுவாசிக்கக்கூடிய அந்த தருணம், நண்பர்களை பார்க்கக்கூடியது, இதெல்லாம் எப்படி இருக்கு?
புதுசாக இருக்குது, எல்லாமே புத்தம் புதுசாக தெரியுது. புதுசாக ஒரு இடத்துல போய் ஒரு பெருசு மரம் செடியை பார்க்கும்போது, பார்க்காத ஒரு பொருளை பார்க்கும்போதும் எப்படி ஒரு ஆனந்தம் அடையுமோ அப்படித்தான் சமகாலத்தில் வாழ்ந்த நண்பர்களும் சரி உறவினர்களும் சரி எல்லாத்துலேயும் அறிமுகமாகும் போது பேசும்போது எல்லாமே புதுசாக தான் தெரியுது நமக்கு.
டெக்னாலஜிலாம் டெவலப் ஆயிடுச்சு.
ஃபோன்லாம் டச் ஃபோன் வந்துருச்சு.
ஃபோனை கையில் வைக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது சார். ஃபோனை கையில் வச்சா அது வெயிட்டாக தெரியுது, பேக்கெட்டில் வச்சா இடைஞ்சலா தெரியுது. எதுக்கு இந்த ஃபோனுங்கிற மாதிரி இருக்குது. ஃபோனை யூஸ் பண்ணுறதுக்குங்கிற ஒரு ஃபோன் வந்தால் அதை அட்டன் பண்ண தெரியும், திருப்பி கூப்பிட தெரியும், அவ்வளோதான் தெரியும். அதை தவிர வேறு எதுவும் தெரியாது. ஃபோனை
அடுத்து என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
எங்களுடைய சக்திக்கு உட்பட்டு எங்களுடைய ஏதாச்சும் ஒரு வியாபாரம் கிடச்சிதுன்னா ஏதாச்சும் தொழில் பண்ணுறதுக்கு ஒரு சிறு இன்னும் வேலைக்கு போகிறதுங்கிறது நம்மளோட வயசுக்கும் உடலுக்கும் ஒத்துழைக்காது. அதனால் ஏதாவது ஒரு வியாபாரம், ஒரு இடத்துல உட்காந்து வியாபாரம் பண்ணுற மாதிரி ஒரு சூழல் அமையணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். ஐயா கமிஷனர் ஐயாட்டையும் கலெக்டர் ஐயாட்டையும் நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்குவோம். வச்சு எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வியாபாரத்துக்காக முயற்சி பண்ணி கொடுங்க ஐயான்னு கேட்போம். அவங்க ஏதாச்சும் எங்களுக்கு உதவி செய்தாங்கன்னா எங்களுக்கு சௌகரியம் சந்தோஷமாக இருக்கும்.
என் பேர் ஜாகிர் ஹுசேன், என்னை குண்டுஜான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நான் ஒரு ஆயுள் தண்டனை சிறைவாசி. என்னுடைய சமுதாய மக்களுக்கான ஒரு போராட்டத்தின் கீழ் சிறைப்பட்டது. இந்த பிப்ரவரி 26ஆம் தேதி வந்துச்சுன்னா 28 வருஷம் முழுமையாக அடையுது. இந்த 28 ஆண்டுகாலம் சிறைவாசத்தில் நேற்று கிடைத்த மகிழ்ச்சி ரொம்ப பெருசாக இருந்துச்சு. என்னுடைய வாழ்க்கையில் விடுதலைன்னு எவ்வளவோ எதிர்பார்த்த நாட்கள், என்னுடைய விடுதலையை வந்து என்னுடைய தாய் தந்தை எதிர்பார்த்த நாட்கள், என் மனைவி எதிர்பார்த்த நாட்கள், என் உடன் பிறந்தவங்க எதிர்பார்த்த நாட்கள், அதெல்லாம் அது நேற்று நடந்தது. அது இறைவனுக்கு நன்றி. இதற்கான முயற்சி செஞ்ச அனைவருக்குமே நன்றி. இந்த சிறை வாழ்க்கை சில நேரங்களில் கஷ்டமாகவும் சில நேரங்களில் இலகுவாகவும் இருந்திருக்கு. தாய் தந்தை இழந்தப்போ நிறைய சிரமங்கள், எதுவோ இழந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கெல்லாம் இருந்துச்சு. ஆனால் அதையெல்லாம் இறைவன் லேசாக்கி வச்சான். ஆனால் ஒவ்வொரு முறையும் நாங்கள் அந்த விடுதலைக்கான முயற்சிகள் எடுக்கும் பொழுதும் ஏதோ ஒரு தடங்கள். ஆனால் இன்றைக்கி அதனுடைய முழு பலனை நேற்று அடைஞ்சிருக்கேன். அது அதனுடைய தாக்கம் என்னுடைய 2 நாட்களாக தூக்கமின்மை, அதை யோசித்து பல ஆண்டுகளுக்கு பிறகு அதை கிடச்சிருக்கு எங்களுக்கு. அதுக்கான நன்றியை நம்ம முதல்வருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதன் அடிப்படையில் எங்களுக்காக உதவி செஞ்ச இந்த முயற்சியில் ஈடுபட்ட அனைத்து நபர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ நீங்கள் விடுதலை அப்படின்னு ஒரு விஷயம் அறிவிக்க தருணத்தில் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எப்படி இருந்தது?
அது ரொம்ப எக்ஸைட்டிங். அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, நான் லீவில் தான் இருந்தேன், இன்ட்ரின் பரோலில். அது விடுதலைன்னு அறிவித்தப்போ அது உண்மையாக பொய்யான்றதை நான் யோசிச்சேன். ஆனால் எங்களுடைய சிறை அதிகாரி தான் எனக்கு கூப்பிட்டு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, உங்களுக்கு ரிலீஸ் ஆர்டர் வந்திருக்கு, நீங்கள் உடனே சென்னை கிளம்பி வாங்க. நான் புழல் மத்திய சிறையில் இருந்தேன் 13 வருஷமாக, கடைசி 13 வருஷம். அப்போது அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த எக்ஸைட்டிங் என்ன சொல்கிறதுங்க, ஒரு சமையல் வேலையில் இருந்துகிட்டு இருந்தேன். அதெல்லாம் எனக்கு அதை கையும் ஓடல காலும் ஓடல. அதெல்லாம் விட்டுட்டு இறைவனுக்கு அதை சுஜூது பண்ணி நன்றி செலுத்திட்டு என் மனைவிக்கு தகவல் தம்பிகளுக்கெல்லாம் கூப்பிட்டு சொன்னோம். அன்றைக்கி ஃபுல்லாகவே எனக்கு கை எதுவுமே ஓடல, சுத்தமாக தூங்கவும் இல்லை. எப்போ போய் அந்த காப்பி வாங்கிட்டு நம்மளை வருவோம், இது வந்து முழுமையாக விடுதலை பெறுவோன்றது தான் முழு ஓட்டமாக இருந்துச்சு. ஏன்னா சென்னை வேறு போயிட்டு வரணும். அது மைண்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை அன்றைக்கி நைட்டு. அப்படியே போயிட்டு வந்து போயிட்டு வந்துருமா, உண்மையாலுமே அதுக்கு தான் கூப்பிட்றாங்களான்ற ஒரு டவுட்லேயே தான் போனோம். ஆனால் போனப்போ அது போன உடனே முடிஞ்சுது. போன ஒரு 2 நிமிஷத்தில் ஒரு கையெழுத்து வாங்கினாங்க, ஒரு ரேகை வச்சோம், முடிஞ்சு பேப்பரை கையில் கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க.
எப்படி இருந்துச்சு அந்த கையெழுத்து போடும்போது, ரேக் வைக்கும்போது?
இல்லை உண்மையிலே நான் தான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஒரு பதட்டமான ஒரு நிலை. நம்ம முழுமையாக இன்றைக்கி விடுதலை அடையிறோம். எத்தனையோ முறை கேட்டிருப்பாங்க. நான் அவங்கக்கிட்டையும் சொன்னேன், என்னுடைய அதிகாரிகள் கேட்டாங்க, பாய் நீ சொன்ன வார்த்தை இன்றைக்கி நிறைவேறுது பாய், நீ எங்கிட்ட தான் ரிலீஸ் ஆவேன்னு நீ சொன்னேன், அதே மாதிரி இன்றைக்கி எங்கிட்ட தான் ரிலீஸ் ஆகிற அப்படின்னாரு அதிகாரி, அந்த சிறை அலுவலர். எவ்வளவோ பேர் கேட்கும் போதும் இந்த 28 ஆண்டுகளில் உங்களுடைய விடுதலை எப்போ என் தாய் தந்தை கேட்டிருக்காங்க, என் தம்பி கேட்டிருக்காங்க, மனைவி கேட்பாங்க, நண்பர் கேட்பார், எவ்வளோ நாள் ஆக போகுதுன்னு. நம்ம அன்னைக்கு இன்றைக்கி ஒரே பதில் தான் சொன்னோம். என்னுடைய இறைவன் என்னைக்கு தீர்மானிச்சிருக்கானோ அன்னைக்கு அந்த நாள் வரும்பொழுது நம்ம விடுதலை ஆயிடுவோன்னு. நேற்று நான் வெளியே வரும்போதும் அதான் சொன்னேன், இன்றைக்கி தான் அந்த நாள், நான் விடுதலையாகக்கூடிய நாள் இன்றைக்கி தான், அது இறைவனுக்கு நன்றின்னு சொல்லிவிட்டு அங்கேயும் உளுந்து சுஜூது அந்த இறைவனுக்கு நெத்தி சிரமம் பணிஞ்சிட்டு நன்றி செலுத்திட்டு தான் வெளியே வந்துட்டு வந்தேன்.
அந்த பக்கமே இனி போக கூடாதுன்னு நிறைய பேர் சொன்னாங்க.
ஆமாம்.
அது திரும்பி பார்க்கும்போது என்ன தோணுச்சு அந்த இடத்துல?
இல்லை, நம்ம அங்கே வந்து நிறைய கல்வி பயின்றுருக்குறோம், நிறைய அனுபவங்கள் இருக்குது. இனி அந்த அங்கே இருக்கக்கூடிய இன்னும் ஏனைய சிறைவாசிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. வாய்ப்பு கிடைச்சா அவங்களுக்கு வந்து கூட நல்ல உபதேசங்கள், ஒரு நல்ல நிலையை எடுத்துக்கூடிய இருக்கும். எல்லாருமே ஒரு சூழ்நிலையின் காரணமாக தான். ஒரு சிலர் வந்து பகை அது இதுன்னு ஏதாவது ஒரு இதுக்காக வந்திருப்பாங்க. சிலர் நிறைய பேர் அங்கே சூழ்நிலை காரணமாக தான் சிறையில் இருக்காங்க. ஒரு எமோஷ்னலு, குடும்பத்தில் சண்டை, இந்த மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா 90% அந்த மாதிரி தான் இருப்பாங்க. வாய்ப்பு கிடைச்சா அவங்களுக்கு நம்ம நிறைய அட்வைஸ் கொடுக்கலாம். நிறைய அங்கே கல்வி நிறைய கிடைக்கிது. அந்த மக்கள் அங்கே கல்விக்கெல்லாம் திருப்பிட்டு இருக்கிறாங்க. திரும்பி போகக்கூடாதுன்றது அப்படின்னு சிறைக்கு வந்து கைதியாக போயிடக்கூடாது. நம்மளுக்கு சிறையில் ஒரு வாய்ப்பு, ஒரு கிளாஸ் எடுக்கிறக்கோ, ஒரு நல்ல விஷயம் சொல்லிக் கொடுக்குறக்கோ, உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறக்கோ கூப்பிட்டா கண்டிப்பாக போய் நம்ம சொல்லணும். அங்கே இருக்க சிறைவாசிக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு நீண்ட நாள் சிறைவாசி 28 ஆண்டுகள் முடிஞ்சுட்டு போயிருக்காரு. அவர் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ப்பு கிடச்சதுன்னா நம்ம அதை செய்யணும்.
இப்போது நீங்கள் சிறையிலேருந்து வெளில வந்தாச்சு, இனி இனி வழக்கமான ஒரு நபராக அதோட தொடர்பே இல்லாமல் அப்படின்னு இருக்கக்கூடிய நிலை இருக்குல்ல, எந்த மாதிரி விஷயங்கள் மிஸ் பண்ணீங்க, எந்த மாதிரி விஷயம் தேடி போக போகிறீங்க?
ஆமாம். இனி வந்து என்னுடைய மனைவி மக்களுக்கு, எனக்கு 3 குழந்தைங்க இருக்காங்க.
அவங்களுடைய படிப்பு, இனி அவங்களுக்கு தேவையான பொருளாதாரம், இனிமேல் தான் அதை ஆரம்பிக்கணும். ஏன்னா 28 ஆண்டு காலம் அதை செய்து முடிக்க வேண்டிய காலங்களில் நம்ம வந்து தொடங்க வேண்டியவங்களாக இருக்கிறோம். 50 வயசு ஆக போகும்போது நம்ம தேவைகளை பூர்த்தி செஞ்சுட்டு உட்கார வேண்டிய இடம் ஒரு மேக்சிமம் ஒரு 28 ஆண்டுகள் வந்து மட்டும் தொழில் ஆரம்பிச்சிருந்தாலோ வேலைக்கு போயிருந்தாலோ ஒரு ஸ்டாண்டர்ட் ஆகிப்போம். ஆனால் இதை இன்றைக்கி இதை ஆரம்பிக்கணும். நம்ம இன்னையிலேருந்து அந்த முயற்சிகளை ஆரம்பிக்கணும். கண்டிப்பாக அதில் வெற்றியை அடையணும். இனி எத்தனை ஆண்டுகள் யார் இப்போ இருக்க போகிறோம், ஃப்யூச்சர் யாருக்கும் நிரந்தரம் இல்லை. ஃப்யூச்சர் இதுதான் சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து நிரந்தரமற்றது. ஏன்னா அது இறைவன் நாடியது எதுவும் அதுதான். இறைவன் நம்மளுக்கு எதை தீர்மானிச்சிருக்கானோ அது மட்டும்தான் நடக்க போகுது. நாளைக்கு உண்டான விஷயத்தை இன்ஷா அல்லான்னு தான் சொல்ல போகிறோம். இறைவன் நாடினால். அப்போ நாளைக்குங்கிற விஷயமே இல்லை, இருந்தால் மட்டுமே தான் அது. அதனால் நம்ம நல்ல விஷயத்தில் பாக்கி போகணும். நம்ம தொழில் என்னன்றதை நண்பர்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு நம்ம சொந்தமாக தொடங்கலாம், இல்லையா கொஞ்ச நாளைக்கு நம்ம யார்கிட்டையாவது நம்ம வேலைக்காகவும் போகலாம்.
இப்போது குற்றம் செஞ்சவங்க செய்யாதவங்க எல்லாமே ஏதோ ஒரு சூழ்நிலை சிறையில் இருக்கான்னு சொன்னீங்க. பொதுவாக இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறத எதன் அடிப்படையில் எப்படி உணர்த்துறது, என்ன மாதிரி அட்வைஸ் பண்ண நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது போராட்டங்கள்ங்கிறது வேறு, ஆயுத போராட்டங்கள் இது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அது தீர்வடையாது. இது ஆயுத போராட்டமே கிடையாது. காமனாக சொல்கிறேன், சிறைவாசங்கிறது வந்து யாருமே அனுபவிக்கக்கூடாத ஒரு விஷயம். ஒரு நம்ம சுற்றி ஒரு செவரை மட்டும் கட்டி செவத்துக்குள்ளே அடைச்சி வச்சிடுறாங்க, அவ்வளோதான். ஆனால் அது மிகப்பெரிய இழப்பு. நம்மளுடைய எல்லா விஷயத்தையும் இழந்துடுறோம், உணர்வுபூர்வமாக, குடும்பம், அது இதெல்லாம். அந்த இளமையில் அது தெரிய மாட்டேங்குது. அங்கே வர்றவங்க நான் சொல்கிறேன், எத்தனையோ பேர் மனநிலை பாதிச்சிருக்காங்க வந்த 10 நாள்லாம். அது எல்லாத்தையும் இழந்துடுறோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங். இது வந்து சிறைவாசம் வந்து யாரும் அனுபவிக்கவே கூடாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.